நிகழ்ச்சி ராணி மையம்மை அங்க நாளைக்கு வச்சிருக்க. அதையும் பார்த்துட்டு ஒரு பழமையான கோவில் அந்த ஐஐடி வளாகத்துல இனிமேல் தான் பார்க்க போறோம், அது பார்த்ததில்லை. நாளைக்கு கும்பாபிஷேகம் ரதசப்தமி அன்னைக்கு அது வச்சிருக்க. அன்னைக்கு ரதசப்தமியும் நல்ல முறையில கொண்டாடி இந்த எருக்கம் இலை அதெல்லாம் என்ன இருக்கோ அதெல்லாம் தலைமையில வச்சுண்டு கோமயம் அக்ஷதை அருகம்பில்லு இதெல்லாத்தையும் வச்சுண்டு சப்த சப்தி பிரியே தேவி சப்த லோகைக தீபிகே சப்தார்க்க பத்திர ஸ்நானேன மம பாபம் வியபோகயா இந்த மாதிரி ஸ்லோகத்தெல்லாம் சொல்லி அந்த மாதிரி ஸ்நானம் ஜனங்கள்லாம் ஸ்நானம் எல்லாம் பண்ணி நாளைக்கு ரதசப்தமிங்கிறது ரொம்ப விசேஷமானது. திருப்பதியில 7 வாகனங்கள்ல ஒரே நாள்ல காலம்பரேந்து சாயங்காலத்துக்குள்ள பெருமாள் மலையப்ப சுவாமியினுடைய உற்சவம் நடக்கிறது ரதசப்தமியில. நம்முடைய கலாச்சாரத்துல என்ன அந்த எருக்க இலையை வச்சுட்டு அக்ஷதை, கோமயம், அதுக்கப்புறமா அருகம்புல்லு இதெல்லாம் வச்சுட்டு ஸ்நானம்லாம் பண்ணி, அதே மாதிரி பீஷ்மாஷ்டமின்னு வருது, அதுவும் முக்கியமான நாள். இது எல்லாத்தையும் பண்ணி அதனால் ரதசப்தமி அன்னைக்கு இங்கே இதில் இருக்கோம். ஐஐடியில் அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துண்டு பழைய சிவன் கோவில், அங்கே கும்பாபிஷேகத்தில் 1000 வருஷத்து சிவன் கோவில்னு சொன்னால் அந்த சிவன் கோவிலில் கலந்துண்டு அங்கேருந்து காஞ்சிபுரம் பக்கத்தில் சோளிங்கர் பக்கத்தில் ஒரு கும்பாபிஷேகம், அதுக்கு போயிட்டு செம்பகாரண்யம் அப்படின்னு மன்னார்குடி, அங்கே மன்னார்குடியில் ராஜகோபால சுவாமி கோவில் கும்பாபிஷேகம் நடக்க போகிறது, மகா சம்பரோட்சணம். அதுக்கும் போயிட்டு அங்கேருந்து கும்பகோணம் அந்த பக்கம் போய் கொங்கு நாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ரெண்டு இடம் பார்த்துட்டு அங்கேருந்து மறுபடியும் காஞ்சிபுரத்துக்கு வருவோம். அங்கேருந்து இந்த பக்கத்தில் அப்பப்போ வந்துட்டு இருக்கோம். அதனால இந்த ரத சப்தமி இந்த மாதிரி நல்ல காரியங்கள் எல்லாரும் நீங்கள் எல்லாரும் பண்ணி இந்த சத்சங்கமானது நல்ல யோகத்துடன் இன்னும் விசேஷமாக என்ன நம்ம சந்திரமௌலீஸ்வருக்கு பேரே யோகீஸ்வரர். அந்த 5 லிங்கம் இன்ன கைலாசத்திலேருந்து பகவத் பாதார் ஆச்சாரியால் கொண்டு வந்தாலோ அதுல யோகலிங்கம் அப்படிங்கிறது நம்ம சந்திரமௌலீஸ்வரர். அதனால அந்த ஜாகர்த்தி யோகேஸ்வரஹா அப்படின்னு ஸ்ரீஹர்ஷ கவி சொல்றார். நளதமயந்தி சுயம்பரத்துல இந்த சுயம்பரத்துக்காக வந்த ராஜாக்களை இன்ட்ரடியூஸ் பண்ணும் பொழுது இந்த காஞ்சிபுரத்திலிருந்து இந்த ராஜா வந்திருக்கார், எந்த இடத்துல எந்த கஷேத்திரத்துல யோகேஸ்வரர் இருக்கிறாரோ அப்படி என்பதாக இந்த யோகேஸ்வரர் என்பதாக அது சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த யோகேஸ்வர யோக சந்திரமௌலீஸ்வருடைய அனுகிரகத்தோடு இங்கு இருக்கக்கூடிய யோக சபையும் நல்ல நல்ல பணிகளை செய்து கொண்டு மேலும் மேலும் நம்முடைய சனாதன தர்மம் மேன்மேலும் வளர்வதற்கு அனைவரும் அணில் போன்று சேவை செய்து அணிகலன்களாக விளங்கி அதன் மூலம் உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் கிடைத்து ஆத்மானுபவமும் கிடைத்து நன்றாக இருப்பதற்கு சந்திரமௌலீஸ்வர சுவாமியை பிரார்த்திக்கிறோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.
எல்லாரும் அப்படியே அமைதியா அமர்ந்திருக்கணும். பாஸ்கர் கணேசன். எல்லாருக்கும் அன்ன பிரசாதம் ஏற்பாடு இருக்கு. நம்ம மனசுல பக்தியும் செயல்ல டிசிப்ளினும் இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. பிள்ளையார் சன்னதிக்கு பக்கத்துல அன்ன பிரசாதம் ஏற்பாடாயிருக்கு.
சிவராமன் தான் யோசிச்சுன்றது, ஒரு இந்த நேரத்துல வந்திருக்குமே, அது எப்படி சமாச்சாரம், ஜனங்களும் இவ்வளவு பொறுமையாக உட்கார்ந்துட்டு இருக்கா, அவ அவ ஆத்துக்கு போனோம் சமாச்சாரம்ட்டு. இது ஒரு நல்ல ஏற்பாடு அன்னப்பிரசாதம்ங்கிறது. அந்த காலத்துல கும்பகோணத்துல எங்க அவர் சிவன் ஸார் மடத்துக்கு ஏற்ற மாதிரி நான் இருந்திருக்காரோ அங்க வந்து இந்த அன்னப்பிரசாதம்ங்கிறது அவ்வளவு விமர்சையாக நடந்த இடம் அந்த கும்பகோணத்துலங்கிறது. ராமா லட்சுமணான்னு அண்டாவுக்கே பேரு, கங்காளத்துக்கே ராமா லட்சுமணான்னு பேரு. அந்த கங்காளத்தை இப்போ காஞ்சிபுரத்துல கொண்டு வந்து வச்சிருக்கோம். அந்த காலத்துல அவ்வளவு விமர்சையாக எல்லாம் பண்ணியிருக்க.